தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் 86, இறை திருவசனம் 5. என் தலைவரே, நீர் நல்லவர், மன்னிப்பவர், உம்மை நோக்கி மன்றாடும் அனைவருக்கும் பேரன்பு காட்டுபவர். அசைந்திடு அசைந்திடு உலகமே அசைந்திடு, இயேசுவுக்காய் அசைந்திடு நீ. மகிழ்ந்திடு மகிழ்ந்திடு ஆவியில் மகிழ்ந்திடு, இயேசுவுக்காய் எழும்பிடு நீ. அசைந்திடு அசைந்திடு உலகமே அசைந்திடு, இயேசுவுக்காய் அசைந்திடு நீ. மகிழ்ந்திடு மகிழ்ந்திடு ஆவியில் மகிழ்ந்திடு, இயேசுவுக்காய் எழும்பிடு நீ. துன்பங்களை நீக்கி நம் துயரங்களை போக்கி, பயமெல்லாம் மாற்றி நம் கவலையெல்லாம் போக்கி, எனக்காக வந்தீரே, என் வாழ்வை நீர் மாற்றி தந்தீரே. எனக்காக வந்தீரே, என் வாழ்வை நீ மாற்றி தந்தீரே. நேசிக்கிறேன் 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 இயேசுவை, நேசிக்கிறேன் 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 இயேசுவை, நேசிக்கிறேன் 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 இயேசுவை. அசைந்திடு அசைந்திடு உலகமே அசைந்திடு, இயேசுவுக்காய் அசைந்திடு நீ. மகிழ்ந்திடு மகிழ்ந்திடு ஆவியில் மகிழ்ந்திடு, இயேசுவுக்காய் எழும்பிடு நீ. எமக்காக துன்பங்கள் துயரங்கள் என அனைத்தையும் தாங்கி எங்களது பாவங்களை போக்க பலியான செம்மறியாய் அளவு கடந்த விதத்தில் எங்களை அன்பு செய்கின்றவராயிருக்கின்ற எங்கள் அன்பு தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கண்ணீரின் பள்ளத்தாக்கை களிப்பாக மாற்றி வருபவர் நீர் தகப்பனே. கண்ணீரை துடைக்கின்ற நேசராக வந்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. வறுமையும் வெறுமையும் நீக்கினீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். வேதனையும் சோதனையும் உம் பக்கத்தில் வந்தபோது அனைத்தையும் மாற்றினீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். சோர்ந்திடாதே, தளர்ந்திடாதே என்று கூறி எங்களை நீர் அணைத்தீரே தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம்.
நோய்களும் பேய்களும் எங்களை வந்து வதைத்த வேளையில ஒரு வார்த்தை கூறும் ஆண்டவரே என்று உம்மிடம் மன்றாடிய வேளையில நீர் ஒரு வார்த்தை கூறியவுடன் அனைத்தும் பறந்தோடி போகியதே. நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. தோல்விகள் அனைத்தையும் ஜெயமாக மாற்றினீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். துன்பங்கள் துயரங்கள் அனைத்தையும் சந்தோஷமாக மாற்றினீரே, உமக்கு நன்றி. கல்வாரி நாயகனே, இதோ தவத்திரு காலத்தின் 5வது வெள்ளிக்கிழமையை நாங்கள் அர்த்தமுள்ள வகையிலே நினைவு கூற எங்களுக்கு அனைத்து வகையான ஆன்மீக காரியங்களில் முழுமையாக செயல்பட ஆசீரை அளித்தீரே தகப்பனே, உம்மை வாழ்த்துகிறோம். துயர் நீக்கியவரே, உம்மை வாழ்த்துகிறோம். வலுவூட்டியவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கு வழிகாட்டியாய் இருந்து வருபவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் இந்த தவத்திரு காலத்திலே தகப்பனே எங்களது பாவங்களை போக்கி சாபங்களை நீக்க உம்மிடம் மன்றாடி வந்தோம். அதற்காகவே நீர் எங்களது பாவ பலவீனங்களுக்காக சாபங்களுக்காக சிலுவையிலே பலியானீர் தகப்பனே. மனிதர்களாகிய எம்மை மீட்க பரலோகம் திறந்த சிலுவையை சுமந்தீரே தகப்பனே. கண்ணீரை துடைத்தீரே, மகிழ்ச்சியை தந்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. எங்கள் தாய் மறந்தாலும் தந்தை மறந்தாலும் நண்பர்கள் எம்மை மறந்தாலும் உற்றார் உறவினர்கள் எம்மை வெறுத்தாலும் கரம் பிடித்து நடத்தி கண்மலை மேல் நிறுத்துகின்ற எங்கள் அன்பு தகப்பனே, உமக்கு நன்றி ஆண்டவரே. பாவத்தின் பலன் நரகம், பாவிகளே மனம் திரும்புங்கள் என்று கூறினீரே ஆண்டவரே. காண்பதெல்லாம் அழியும் செல்வங்கள், காணாததோ நித்திய சந்தோஷம் பரலோகம். அந்த பரலோக ராஜ்யத்தை நாங்கள் பற்றி கொள்ள எங்கள் பாவங்களிலிருந்து சாபங்களிலிருந்து நாங்கள் விரைந்து ஓடி வர எங்களுக்கு இந்த நாட்களிலே பாவ சங்கீர்த்தனம் கொடுத்து ஒப்புரவு அருள் அடையாளத்தின் வழியாக எங்கள் பாவங்களை எல்லாம் மன்னித்து இதோ இந்த தவத்திரு நாட்களிலே நாங்கள் செய்கின்ற தவ முயற்சிகள், நோன்புகள், ஜபங்கள், பக்தி முயற்சிகள் இவற்றின் வாயிலாக எங்களை சுத்திகரித்து வந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த உலக இன்பம், அதன் இச்சை இவை அனைத்தும் எங்களை வாட்டி வதைத்த வேளையில உமது திவ்ய சிலுவையினால் எங்களுக்கு உயிர் மூச்சை கொடுத்திருக்கின்றீர். நன்றி ஆண்டவரே.
உமது கல்வாரி மலையிலே தகப்பனே எங்கள் பாவங்களை எல்லாம் போக்கினீர். நன்றி ஆண்டவரே, நன்றி. இதோ இந்த நேரத்திலே உமது பிரசன்னத்திற்காக, உமது தேவ பிரசன்னத்திற்காக, மகிழ்ச்சி தருகின்ற பிரசன்னத்திற்காக, நம்பிக்கை தருகின்ற பிரசன்னத்திற்காக, பாவிகளை மீட்கி பாவங்களை போக்குகின்ற பரிசுத்தமாக்குகின்ற பிரசன்னத்திற்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. எங்கள் உடல் உள்ள காயங்களை ஆற்றி கறைகளை நீக்கி கருணை மிகுகின்ற பிரசன்னத்திற்காக நன்றி ஆண்டவரே. மேகத்தில் தோன்றுகின்ற மகிமையின் பிரசன்னத்திற்காக, வல்லமை தருகின்ற தேவ பிரசன்னத்திற்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. புது வாழ்வு தந்தவரே, புது துவக்கம் தருகிறவரே, உமக்கு நன்றி, நன்றி, நன்றி என்று கூறி இதோ இந்த இரவை உம் திருவடியில் அர்ப்பணிக்கின்றோம். நாங்கள் உமது திரு இரத்தத்தினால், திவ்ய பரிசுத்த பாடுகளினால் புதிய உற்சாகம் பெற்ற புதிய மனிதர்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தீர். அந்த ஒரு உணர்வோடு இந்த இரவுக்குள் நாங்கள் நுழைகின்றோம். எங்களை நீர் பரிசுத்த பாதையில் வழிநடத்தி, உமது திவ்ய பாதையில் வழிநடத்தி, எங்களது உள்ளத்து வேதனைகள், சோதனைகள், எதிர்ப்புகள், பல்வேறு விதமான போராட்டங்கள் இவை அனைத்தையும் உம் திருவடியில் நாங்கள் அர்ப்பணிக்கின்றோம். உமது பாதையில், பரிசுத்த பாதையில், புது வாழ்வு தருகின்ற பாதையில் வழிநடத்தி காத்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஜெபிக்கின்றோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.